ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ எங்கன்னா மதுரை ஏர்போர்ட்லேருந்து நம்ம துபாய் போகிறோம். துபாயில் வந்து எந்த ஏர்போர்ட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் அபுதாபி. வாங்க போவோம். இப்போ வந்து நம்ம மதுரையிலேருந்து மேலே ஏறியாச்சுங்க. மேலே ஏறி பாருங்கள், நம்ம மதுரை சிட்டியை விட்டு மேலே ஹைட்டில் ஏறிக்கிறோம். கிட்டத்தட்ட மேலே இருக்க இருக்க மேலே போய்கிட்டே இருக்குது. அந்த மேகங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு கீழே பாருங்கள் நம்மளுடைய பூமி, அந்த வீடு வாசல் நிலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அதாவது இப்போ மதுரையை விட்டு கொஞ்சம் ரீச் ஆகி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இந்தியாவை விட்டு வெளியாக போகிறோம். இங்கன்னா கடலில் பயணம் பண்ண போகிறோம். அந்த கடல் வழியாக வந்து நம்ம கடலுக்கு மேலேயே போகிறோம். அப்போ அதையும் வந்து கொஞ்சம் நேரத்தில் பார்ப்போம் பாருங்கள். இப்போ பாருங்கள் மேகங்கள் எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக திட்டு திட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கடலுக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பூமியை விட்டு கடலை விட்டு நம்ம தாண்டி அந்த கடலுக்கு மேலே வந்து போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ மேகங்களை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். மேகங்கள் திட்டு திட்டாக வந்து ஆக்சுவலாக அந்த மேகங்களே வந்து நம்ம எது வேணாலும் கற்பனை பண்ணி அதை பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கல செம்பிலாட்டு தலை மாதிரி இருக்குது, அங்கே பார்த்தா வந்து எரிமலை வெடித்து மேலே போகிற மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதனால் வந்து நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா துபாயை நோக்கி போகிறோம். துபாயை நோக்கி போய்கிட்டு இருக்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே போகிறோம். அதுவும் நம்ம சீட்டில் வந்து நம்ம ரெக்க பகுதிக்கிட்டுனா நமக்கு சீட்டு கிடச்சிருச்சு. அதனால் வந்து ஓரளவு நம்ம வீடியோ போடுறதுக்குள்ள எல்லாத்துக்கும் வந்து உண்மையிலே சூப்பருங்க. உண்மையிலே நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், எப்பட்றா அது சீட்டு வந்து நமக்கு எப்படி எங்கே போட போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் சீட்டு ஒரு வழியாக கிடச்சிருச்சு. அதாவது நம்ம சீட்டில் வந்து வேறு ஆள் உட்காந்துருச்சு, அவங்க சீட்டில் வந்து நம்ம உட்காந்துக்கிட்டோம், அவ்வளோதான். அதோட சரின்னு சொல்லிட்டு ரெக்க பதிக்கிட்டே உட்காந்து பார்த்துக்கிட்டே வந்தாங்க. பாருங்கள் மேகங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து துபாயை ட்ராவல் பண்ணுறோம். உண்மையிலே வந்து அருமை அருமை சூப்பருங்க. எல்லாவுடைய கிருபையில் வந்து நம்ம நல்லபடியாக போய் ஏறி போய்கிட்டு இருக்கோம். உண்மையிலே வந்து ஒரு துபாய் வாழ்க்கை வந்து பெரிய ஒரு இதுதாங்க. ஏன்னா வெளிநாடுன்றாலே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். அங்கே போனோம்னா பல நாட்டு நண்பர்கள் வந்து நமக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடப்பாங்க. கண்டிப்பாக அது ஒரு பாக்கியம். எந்த நாடு வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்தியாவிலே வந்து நம்ம எத்தனையோ ஸ்டேட் இருக்குது. கேரளா, கர்நாடகா, பஞ்சாப், மும்பை, எவ்வளோ ஸ்டேட் இருக்குது. உண்மையிலே அத்தனை பேரும் வந்து யாராச்சும் ஒரு ஆள் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அது நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் வந்து அதிகமாக வந்து நேபாளி பசங்க வந்து அதிகமாக நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. உண்மையிலே சூப்பருங்க கண்டிப்பாக. அது மாதிரி வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறனால தான் நம்ம பக்கத்து ஊர் பசங்க ஃபுல்லாக வந்து நம்ம ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அதுவும் நம்ம மலேசியாவும் சரி, மலேசியாவில் இருந்தாலும் சரி, துபாயில் இருக்கையிலும் சரி, ரொம்ப நண்பர்கள். வெளிநாட்டில் போய் உழைக்க போகையில் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில் எவ்வளோ நண்பர்கள் உண்மையிலேயே வந்து கிடச்சிருக்காங்க. இன்றைக்கும் வந்து எல்லாரு கூடயும் தொடர்பு இருக்குது. எல்லார்ட்டையும் நல்லா சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே சூப்பருங்க. கண்டிப்பாக மீண்டும் எல்லாரையும் பார்க்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுறோம், அது மூலியமாக கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா நம்ம எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம். அதில் நம்ம நம்பர் கூட மொபைல் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டுக்கலாம். என் ஃப்ரெண்டு கூட ஒரு இம்ரான் சொல்லிட்டு அன்னைக்கு கூட ஃபோன் அடிச்சிருந்தாப்புல. உண்மையிலே வந்து வேறு லெவலுங்க. சவுதியிலேருந்து அடிச்சிருந்தாப்புல. அப்புறம் திரும்ப இங்கேயே வந்துட்டிங்களா அப்படின்ட்டு. அதே மாதிரி மலேசியாவில் உள்ள ஒரு நண்பர் அடிச்சு கேட்டிருந்தாப்புல, திரும்ப அங்கேயே போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அங்கேயே போய் துபாய்க்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என்னுடைய நெருங்கிய நண்பர்கள்லாம் வந்து சில பேர் கேட்பாங்க, ஏன்னா அங்கேயும் போய் நீ வந்து இதை விடலையா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து என்னுடைய ஹார்ட் பீட் வந்து ஃபுல் வீடியோ என்னால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், நம்ம எங்கே வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ அபுதாபி நோக்கி வந்தாச்சுங்க. கடலை தாண்டி நம்ம வந்துட்டோம். கடலை தாண்டி இப்போ வந்து கீழே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்து பாலைவனம் பாருங்கள். அபுதாபி நம்ம நெருங்கிட்டோம். ஃபுல்லாக வந்து பாலைவனம். அந்த ஏர்போர்ட்டுக்கிட்ட இறங்க போகிறோம் பாருங்கள். கீழே பாருங்கள் எவ்வளோ பாலைவனம், இந்த சோலைவனம் சொல்லுவாங்கள்ல, பாலைவனத்தில் ஒரு சோலைவனம்னு சொன்ன மாதிரி வீடு வாசல்லாம் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து பார்க்கையிலேயே வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு அதாவது நம்ம ஒரு ஃபோட்டோவில் பார்த்தது மாதிரி இருக்குது பாருங்கள் உண்மையிலேயே. ஆனால் வந்து நேரில் போய் பார்த்தோம்னா அந்த வீட்டெலாம் எப்படி இருக்கும், அவ்வளோ எல்லாமே வந்து கலர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மஞ்சளும் வெள்ளையுமா தான் இருக்கும் வீடு. வேறு எந்த கலர்லேயும் பார்க்க முடியாதுங்க துபாயை பொறுத்த அளவு. மஞ்சள் வெள்ளை மஞ்சள் வெள்ளையாக தான் இருக்கும் பாருங்க. இங்கேருந்து பார்க்கையிலேயே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரிக்கே நம்ம வந்து அபுதாபி நெருங்கிட்டோம். இப்போ வந்து ஃப்ளைட்டு வந்து மேலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தரையை கீழே இறங்குறதுக்காண்டி லேண்ட் ஆகுறதுக்காண்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து அந்த ஒரு மணி நேரம் சரியான ட்ராவலுங்க உண்மையிலே. இந்த மேகத்துலலாம் வரையில ஃப்ளைட்டு வந்து ஹை லெவலில் போனாங்க. சில டயத்தில் அலௌன்ஸ் பண்ணாங்க, ரொம்ப வந்து எல்லாம் பெல்ட்டு போட்டு ஜாக்கிரதையாக இருந்துக்குங்கன்ட்டு. இப்போ வந்து நம்ம நெருக்கி அபுதாபி வந்துட்டோம். அபுதாபியை இறங்க போகிறோம். எவ்வளோ ரோடு போகுது பாருங்கள், எவ்வளோ வாகனங்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது.
உண்மையிலே வந்து ஒரு அபுதாபி வந்து ஒரு அருமையான ஒரு ஊருங்க. சுற்றி பார்க்குறதுக்கு வந்து துபாய் அது மாதிரி அபுதாபியில் வந்து அதே மாதிரி பல இடங்கள் இருக்குது. உண்மையிலே வந்து சூப்பராக இருக்குங்க அபுதாபி. பாருங்கள் எவ்வளோ வீடுகள் பாருங்கள். அப்படியே அப்பா ரோடை பார்த்தீங்கல்ல, அதை பாருங்கள். அதனால் ரோடு சின்ன ரோடு நினைக்கிறீங்களா? நம்மளாம் யூட்டர்ன் போடுறதா இருந்தால் கிட்டத்தட்ட அதுவே ஒரு 300-400 மீட்டர் சுத்தமாக இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய ரவுண்டான. இதெல்லாம் வந்து பாருங்கள் நெருங்கி வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். மேலே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா புதுசாக வர்றவங்களுக்கு வந்து இந்த நாட்டோடைய அந்த வெக்கை வந்து சில பேருக்கு ஒரு இதாக இருக்கு. இருந்து பழகிட்டோம்னா நமக்கு 6 மாதம் வெயில் 6 மாதம் குளிர்ன்ட்டு மாறிடும். அதனால் வந்து வெயிலையும் சமாளிக்கணும், குளிரையும் சமாளிக்கணும். உண்மையிலேயே வந்து சூப்பருங்க. நல்லபடியாக வந்து கீழே இறங்க போகிறோம். தரையில் இறங்குறதுக்கு செகண்ட் வந்துருச்சு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17ங்க. இறங்கிட்டோம். கீழே இறங்கிட்டோம் பாருங்க. கீழே இறங்கி பாருங்க, அபுதாபி ஏர்போர்ட்டு வந்து துபாய் ஏர்போர்ட் மாதிரி இருக்காது, சரியான பெருசுங்க. ஆனால் ஏர்போர்ட் வந்து சரியான பெருசு. ஆமாம், இங்கே வள்ளி எத்தியாத்து ஒரு சில ஃப்ளைட்டுகள் மட்டும்தான் இங்கே இறங்கும். அதனால் இப்போ பெருசாக வந்து ரஷ்ஷாக இருக்காது இந்த அபுதாபி ஏர்போர்ட்டில். துபாய் ஏர்போர்ட்டில் வந்து அப்படியே அப்போ டைமிங்கே கிடையாது. ஃப்ளைட்டு ஏறும் ஏறும், ஒரு பக்கத்து இறங்கிட்டே இருக்கும், ஒரு பக்கத்து ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து டெர்மினல் 1, டெர்மினல் 2, டெர்மினல் 3 அதோட ரேஞ்சு வேறு. அங்கே எமிரேட்ஸு, இங்கே ஃபுல்லாக எத்தியாத்து, ஏர் அரேபியா, இண்டிகோ, பல நாட்டு ஃப்ளைட் இங்கேயும் இறங்கும். இங்கேயும் அபுதாபி வந்து உண்மையிலே வந்து ஒரு சூப்பர் நல்லபடியாக வந்து கீழே இறங்கிட்டோம். இறங்கி வந்து இப்போ வந்து ஃப்ளைட்டு வந்து லேசாக ஸ்லோவாக போகுது. நம்ம இறங்கி வெளியாக ஒரு இடத்துக்கு அந்த இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. உண்மையிலே வந்து வேறு லெவலுங்க. அதோட ஃப்ளைட்டை விட்டு இறங்கி வெளியில் வந்து நம்ம இப்போ வந்து எப்படின்னா நம்ம சஹாமா, நியூ சஹாமா அந்த நம்ம ரூமுக்கு போகிறோம். போகிற வழியில் மொதல் வந்து நம்ம வந்து இந்த பள்ளிவாசலில் தான் பார்த்தோம். உண்மையில் அருமையான ஒரு பள்ளிங்க. இந்த இடத்துல பாருங்கள், நீங்கள் பார்க்குறதுக்கே வந்து இங்கே துபாய் அபுதாபியை பொறுத்த அளவு பள்ளிவாசல் நீங்கள் எந்த பள்ளியை பார்த்தாலும் ஒரே மாதிரி அழகாக பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் துபாய் வந்தீங்கன்னா துபாயிலையும் சுற்றி பாருங்கள், அபுதாபிக்கு வாங்க. ஒன்றும் வந்து பல இந்த மாதிரி வந்து அபுதாபியில் பல பள்ளிவாசல் சூப்பர் சூப்பர் பள்ளி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒர்க்கர்ஸ் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது நேரம் காலம்னா இல்லை, அவங்களுக்கு டைமிங்கே வந்து எவ்வளோ பேர் பார்க்குறாங்க பாருங்கள். உண்மையிலேயே வந்து சூப்பருங்க. கண்டிப்பாக வந்து நம்ம அபுதாபிக்கு வந்து நல்லபடியாக இறங்கிட்டோம். இறங்கி அந்த ரூமு பக்கத்தில் வந்தாச்சு.
நம்ம அந்த பள்ளிவாசலை சுற்றி தான் வரோம். ஏன்டா ஒரு இறங்கினதோட ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம ரூமு தான். உண்மையில் நம்ம வந்து இதாங்க நம்ம ரூமுக்கு வெளியில் வந்து இது நிற்கிறவங்க. இதான் நம்ம ரூமுக்கு வெளியில் உள்ள ரோடு. நியூ சகாமா இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ கார் பார்க்கிங் பாருங்கள், டீ அப்போ கோன்னு இருக்குது. நம்ம வந்து இந்த பில்டிங்கில் தான் வந்து நம்ம ரூம் இருக்குது. இந்த ரூமில் தான் வந்து நம்ம எல்லாமே தங்குறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் இந்த இடம் ஃபுல்லாக ஜே ஜேன்னு இருக்குது பாருங்கள். உண்மையிலே வந்து சூப்பரான ஒரு ஏரியாங்க. நம்ம வந்து இந்த பில்டிங்கில் இந்த ரூமில் தான் இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.